Hi, hello, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி வந்து ஒரு evening routine video தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஈவினிங் வந்து கொஞ்சம் போய் உழவர் சந்தையில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உழவர் சந்தைக்கு ஏன் போகிறோம் அப்படின்னாக்கா, அங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் நாங்கள் அங்கே போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் போய் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்க மாட்டோம். இந்த கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய், சுண்டைக்காய், இது மாதிரி உருளைக்கிழங்கு, இது மாதிரி உருளைக்கிழங்கு கூட அங்கே போய் வாங்க மாட்டோம். நாட்டு காய்கறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் கிடைக்கும். ஸோ அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாம்பழம், இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே நமக்கு கிடைக்குமே. அதுமாரி இந்த மல்லாட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் ரொம்ப சீப்பாகவே கிடைக்குமே. இதுவே நீங்கள் வந்து காலையில் போய் வாங்குனீங்க அப்படின்னாக்கா, ஈவினிங்கை விட காலையில் போய் வாங்கும்போது இன்னுமே நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்குமே. ஸோ நாங்கள் வந்து உழவர் சந்தை வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம தளபதி படம் வேறு ரிலீஸ் ஆகி பேனர்லாம் பார்த்தோம். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் போகலை. என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் தான் போகணும். நீங்களாம் போய் தளபதி படம் வந்து பார்த்துட்டிங்களா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ கீரை வந்து ஒரு கட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கீரை வந்து வாங்குறதுக்கோசம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோமே. ஸோ கடலூரில் உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் போய் வாங்கினாக்கா இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பூ, வெள்ளாரக்கீரை, அப்புறம் வந்து வாழைத்தண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் போய் உழவர் சந்தை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களாம் எங்கே வாங்குவீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி காய்கறி வாங்கி எனக்கு தலைவலி வந்துச்சுங்க. அதனால் ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். Bye, take care, thanks for வாட்சிங். Please subscribe my channel. Bye.